பை, நாலு நாய் பற கொடு.
முன்னெல்லாம் வாழைப்பழம் விரும்பி சாப்பிட்டு இப்ப நாய் பற கேக்குறீங்க.
இப்ப அதெல்லாம் பிடிக்கலையா, பொறதான் பிடிக்குது, குடு.
பாய், பிளாஸ்டர் இருக்கா?
இல்லைங்க சார்.
ஏயா இன்னைக்கு திருடன் வகையா மாட்டினா, ஆனா சட்டையை கேட்டு போட்டு தப்பிச்சிட்டானே, என்ன பண்றது?
உங்களுக்கு திருடன் தானே வேணும்?
ஆமா.
Come on, follow me.
ஏண்டா டேய், எங்களையா ஏமாத்திட்டு ஓட பாக்குற? இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேன். சார், ரொம்ப நன்றி சார். எங்களால கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அபூர்வமான மோப்ப சக்தி இருக்கு சார். சார், கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர்றீங்களா?
நான் யார் தெரியுதா?
எங்கேயோ பாத்திருக்கனே.
நன்றி கெட்ட நாயே, இந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதுக்கு காரணம் யார்? நானே தான். ஆயிரமே உன் உடம்புல நாய் ரத்தத்தை செலுத்துற டாக்டர் ஐயா. காலைல உருது மரியாதை கொடுக்குறது அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
ஓங்கால நாவலவா? ஏண்டா
என்னது மரியாதை தெரியுது?
அவன் சோறு கேட்டா சட்டியில வைக்கிறான், ரொட்டி துட்ட தூக்கி போடுறான், பேர் சொல்லாம சுண்டி கூப்பிடுறாங்க. நீ தானே நாய் ரசத்தை ஏத்துனவ, உன்னை கடிக்காம விட மாட்டேன். தொப்புள சுத்தி நாற்பத்தெட்டு ஊசி போடு. மறுபடியும் பொழப்புக்கு என்ன பண்றது? இருக்கவே இருக்காரு அசோக் ஐயா.
Welcome.
உங்க ஒய்ஃப் பேர் வித்யாவா?
எஸ்.
யாரு? எஸ். ஓ
ஏய், என்ன அப்படி பாக்குற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
போய் ஜீப்ல இருக்கிற பெட்டி எடுத்துட்டு வா.
சரி, நான் ரொம்ப நேரம் கழிச்சு எடுத்துட்டு வரேன், நீங்க உள்ள போங்க. உலகத்துல என்ன மாதிரி ஒரு அழகான வாலிபனை பார்க்க கூடாது, உடனே பிராக்கெட் போட்டுருவாளுங்க.
இதான் டிராயிங் ரூம்,
உங்க ஒய்ஃப்
வாங்க. இதான் டைனிங் ஹால்,
உங்க ஒய்ஃப்
வாங்க. இதான் பெட்ரூம்.
உங்க ஒய்ஃப் அது கண்ணாடி கிளாஸ்.
ஆமா, கண்ணாடி கிளாஸ்ல. இங்கே பாத்ரூம் இருக்கு, குளிச்சிட்டு வாங்க. ரைட்? வித்யா, என்ன என்னாச்சு? ஹேண்ட்ஸ் அப்,
ஐயா சுட்டாதீங்க, நான் கொண்டே இருப்பேன்.
வாடா வெளியே.
எஸ்கூஸ் மீ, கொஞ்சம் வெளியே இருக்க, டிராயர் போட்டு வரேன்.
இந்த ஃபூல முதல்லயே வீட்டை விட்டு துரத்துனேன், எப்படியோ திரும்ப வந்து ஒட்டிக்கிட்டான் இவனை.
Excuse me, bathroom coming.
அம்மா,
ஐயோ, என்னங்க இது?
அத ஒண்ணு இல்ல, நானும் வித்யாவும் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு பொறிக்கு பசங்க அவளை கெடுக்க ட்ரை பண்ணாங்க. என்னால தாங்கிக்க முடியல, அடிச்சு நிமித்திட்டேன். ஒரு திருட்டு ராஸ்கல் பின்னால இருந்து அடிச்சுட்டான். பின்னால இங்க இங்க.
நல்ல வேளை மாப்பிள்ள, இந்நேரம் நீங்க மட்டும் இல்லைன்னா வித்யாவோட கதி என்ன ஆயிருக்கும்?
இதுக்குதாம்மா வீட்டுல ஒரு ஆம்பளை வேணுங்கிறது. நீங்க வாங்க.
ஆ, இன்னைக்கு தான் என்ன ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிட்ட.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல.
நீங்க இன்னும் என் ஒய்ஃபை பார்க்கல?
அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன கசமுசா. அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
கொண்டேப்பா
ஐயா மீல்ஸ் ரெடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் டங்கடக்க எடுத்து வச்சிருவோம்.
போய் சீக்கிரம் எடுத்து வை. நீங்க வாங்க, படுத்துக்குங்க. லாக் கொஞ்சம் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. Good night. Good morning.
Good morning.
இடம் மாதிரி படுத்ததுனால தூங்குறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சோ? பேங்க் ஆஃப் சித்தாரா மேனேஜர் கிட்ட போன்ல பேசினேன். அவர் அஷ்டமி நவமி கழிச்சு உங்களை ஜாயின் பண்ணிக்க சொன்னார்.
ஹாஸ்டல்
பக்கத்துலயே ஒண்ணு இருக்கு, அதான் கொஞ்சம் டீசெண்டா இருக்கும். விசாரிச்சுட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க. ம், ஐநூறு ரூபாய் ஹாஸ்டலுக்கு அட்வான்ஸ்.
என்னது தெரியுது, எதுக்கு? பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்கு.
இல்ல, என்கிட்ட பணம் இருக்கு.
ஓகே.
தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா? செந்நிறம் பசும் பொன்னிறம் மன்மதன் வம்சமோ? தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இது. ஓ ஓ ஒழுகுதே, வீணாக்க கூடாது. எங்க ஒழுகுச்சு? சுமிதா இங்க வா, இந்த எண்ணெய் கொஞ்சம் தை.
என்ன இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சலு.
ஏன் பேச மாட்டேன்? போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்ட, ஐயா ஜாமீன் எடுத்தாரு, ஐயா வீட்டுல சேர்த்தாரு.
ஐயா பொல்லாத கலெக்டர் வேலையை வாங்கி குத்துன, கக்கூஸ் கழுவுற வேலை தானே வாங்கி குத்தா.
செய்யும் தொழிலே தெய்வம்மா, வந்து தேயி. இந்தா தேய். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி போகாதயா, எனக்கு வெக்கமா இருக்குதே. கொண்டேப்பா, என்ன இது அசிங்கம்?
எதுமா அசிங்க? இத பார்த்து அசிங்கம்னு சொல்றீங்களே, ஐயா பண்ணதெல்லாம் கேட்டா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க.
என்ன ஹாஸ்டல் போக ரெடி ஆயிட்டீங்களா? I am very sorry. அங்க வார்டன் ஊர்ல இல்லையா? அவர் வந்து உங்களை பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்டல்ல சேர்த்துக்க முடியும்னு அசிஸ்டன்ட் வார்டன் சொன்னார்.
வேற ஏதாவது ஹாஸ்டல்?
இந்த ஹாஸ்டல் மாதிரி வேற எந்த ஹாஸ்டலும் பாதுகாப்பா இருக்காது. அதனால தான் அங்கேயே அட்வான்ஸ் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன் அசோக். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
ஏன்
என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
அப்படி செய்யணும்னு நினைச்சிருந்தா நான் எப்பவோ செஞ்சிருப்பேன். பட் ஒரு விபச்சாரி கூட அவ விருப்பம் இல்லாம நான் தொட்டதில்லை, தொடவும் மாட்டேன். அப்படி ஒரு சந்தோஷம் இந்த அசோக்குக்கு தேவையில்லை. எனக்கு சொல்ல தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா புறப்படுங்க.
போடி வீட்டுக்குள்ள. ஏண்டி உன் மர மண்டையில ஏறலையா? அவன் எவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கான், மரமாட்ட நின்னுட்டு இருக்கியே, போடி உள்ள.
அசோக், நான் கொடுத்த ஐநூறு ரூபாய்
அதை நேற்று ஹாஸ்டல்ல கட்டிட்டேன்.
அதை திருப்பி வாங்கிடுங்க.
ஏன்?
ஹாஸ்டல்ல தங்குறதை விட இங்க தங்குறது தான் எனக்கு பாதுகாப்பா படுது.
அன்னைக்கு நான் கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாம் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் சார்.
Very good. அப்புறம் நான் வித்யா, இவர் யாருன்னு தெரியுதா?
ஆ,
ஆ, அன்னைக்கு ஸ்டேஷன்ல.
என்ன மேடம் இன்னும் அதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்கீங்க? I am very sorry.
கொஞ்சம் இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஐயோ வேணாம், இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன் சார். இவங்க
ஆ, இவங்க அன்னைக்கு ஸ்டேஷன்ல.
அது இல்ல சார், இங்க.
<laughs> ஆமா, இங்க இன்னும் வைஃப் ஆகல, கூடிய சீக்கிரம்.
Congratulation sir, wish happy married life.
Thank you. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும். ஓகே?
டெஃபினட்டா சார்.
ஆ,
எது எப்படியோ சம்சாரம் ஆகாத சம்சாரம் சாரோட சம்பந்தப்பட்டு இருக்கும் போது சம்பந்தமே இல்லாத இந்த சகாதேவன் இந்த சமாச்சாரத்துல சம்பந்தப்பட்டு சாரோட சந்தோஷத்தை சம்பந்தம் இல்லாம கெடுக்கிறது இந்த சகாதேவனுக்கு சரியான சம்பந்தப்படுத்தி பார்த்தா சரியில்லை சார்.
சகாதேவன்
புரியல? சமாச்சாரம் என்னன்னா சுருக்கமா சொன்னா எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே. இந்த சகாதேவனை புரிஞ்சுக்க ஆள் இல்ல.
என்னது இது?
பணம்.
<laughs> தெரியுது, எதுக்கு?
நான் இன்னைக்கு சம்பளம் வாங்கினேன்.
வெரி குட், வாங்குங்க, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு எதுக்கு?
நான் இங்க ஒரு மாசமா இருக்கேன்ல.
ஓஹோ, வாடகையா? அதுக்கு நான் இங்க ஒன்னும் ஹாஸ்டலோ லாட்ஜோ நடத்தலையே.
அதுக்கு இல்ல, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
முத முதல்ல சம்பளம் வாங்கியிருக்கீங்க, உங்க அம்மாவுக்கு அனுப்புங்க. பை பை, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அசோக், நானும் கொஞ்ச நாளாவே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
நானா உன்கிட்ட சொல்லிடலாம்னு நினைச்சேன், ஆனா நீ தப்பா நினைச்சிருயோன்னு தான் இவ்வளவு நாளா சொல்லல. இப்போ நீயே சொல்ல வரல. நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கும் சுந்தருக்கும் உள்ள காதல் இவருக்கு எப்படி தெரிஞ்சது? எப்படியோ தெரிஞ்சு வச்சுட்டு பேசுறாரு. Ashok, you really great.
Vidya, ஊர்ல இருந்து அப்பாவும் அம்மாவும் லெட்டர் போட்டிருக்காங்க என் கல்யாண விஷயமா.
பின்ன ஏன் லேட் பண்றீங்க? உடனே படிக்க வேண்டியதானே?
அப்போ வீட்டுக்கு எழுதிட்டுமா?
ஓ, எழுதுங்களே.
ஆமா வித்யா, இன்னைக்கு இல்லை, என்னைக்கும் நான் முடிவு பண்ணிட்டேன் உன்னைதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. நான் இந்த விஷயத்த உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன், நீ கேட்கல. இப்போ உன்கிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு தவிச்சிட்டு இருந்தப்ப இப்படி நீயே ஒத்துக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த விஷயத்துல என்னை விட எங்க அப்பா அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு இன்னைக்கே ஒரு லைட்னிங் கால் புக் பண்ணிட்டா? ம்?